இருந்து வந்து அருள் சபையில் அனுக்கிரகம் பெற்று பெருஞ்சபையில் பேராற்றலை பெற்று பெருமிதமாக பெரும் பீடத்தின் சிவபீடத்திலே சிம்மாசனத்திற்கு நிகராக அத்தகைய சிம்மாசனம் போட்டு அமர வைத்து அழகு வாக்கும் அற்புதமான சிவத்தின் அகத்தியத்தின் திருப்படி பணிந்து சிவமகா வாலை சித்தனையும் வணங்கி அன்னை வர அவர்தம் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து அன்னையே வருக, அற்புத நாயகியே வருக, சக்தி ரூபிணியே வருக, சக்தியாய் வருக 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 என அன்னையை வளைக்கிறோம், அன்னையை அழைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிறைமதி சூடியவனின் பாதியாய் விளங்கும் யாம் பார்வதி அன்பாய் அன்னையாய் அனைவருக்கும் ஆசி கொடுக்க இவ் அம்மாவாசி நாளில் வந்தமர்ந்தோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலை தந்தவனிடம் இருந்து பெற்றவனை பெற்ற தாயாய் வந்தமர்ந்தோம். சிவமகா வாலை சித்தனாய் இக்கலியுகமதில் யுகமழியா யுகமாற்றமதை மாற்ற எண்ணி தன்னையே தாரை வார்த்து நிற்கின்ற சிவசபை ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசி வழங்க அன்னையாய் வந்தமர்ந்தோம் பார்வதி. ஈரேழு 14 லோகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த ஆற்றலையும் தாங்கிய சிவசபை. இச்சிவசபையில் சிவன் இருக்கின்றார், முப்பெரும் தேவர்கள் இருக்கின்றார்கள், ஆனால் முப்பெரும் சக்திகள் இருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றார்கள். சக்தியை காணமே, சக்தி ஏன் உரைக்கவில்லை? காத்திருந்தோம் காலம் கனியட்டும் என்று. கனிந்த காலம் கொடிமரம் உயர்ந்து ஓங்கிய இந்நாள். இந்நாளில் இப்பாலகனுக்குள் யாம் வந்து உரைக்க காத்திருந்தோம். இந்நாள் வந்தது, யாம் வந்து உரைக்கின்றோம். எம்போல் இனி வருகின்ற ஒவ்வொரு திதி நாட்களிலும் இருக்கும் அசக்தி தேவிகள் இப்பாலன் மட்டுமல்லாது இறைநூல் தாங்கிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்களுக்குள் அவரவர் தம்பதியர்களோடு வந்து உரையாற்றுவர் என்றும் அருளாசிதனை தெளிவுற உரைத்து உமை உரைக்கின்றோம். இக்கலியுகமதில் எம் முருகன், எம் மைந்தன் முருகன் வேலேந்தி சூரனை சம்ஹாரம் செய்த அந்நிகழ்வு போல் அவரவர்களுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற வேலினை தாரை வார்த்த சிவமகா வாலை சித்தன், அச்சித்தனுடைய சேனை படையாய் திருமுருகப் படையாய் அனைவர்களுக்குள்ளும் சக்தி யாம் கொடுத்த வேலினுடைய ஆற்றலை சீடர்கள் அனைவரும் தன் தேகத்திற்குள் வேலாய் ஏந்தி அவரவர் உரைக்கின்ற உரைகளில் ஏற்படுகின்ற அவ் அதிர்வலைகளே சிவசூட்சம நூலுக்குள் இருந்து வேலாய் புறப்பட்டு எதிர் இருப்பவர்களின் அகத்தில் இருக்கும் அகமதை நீக்கி அகத்தியன் என்ற அருள் ஞான ஒளிதனை உள்ளுக்குள் ஏற்றி ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலம் உலகை மாற்றும் அற்புத சபைக்கு நல்லாசிகளை வழங்கி இப்படை தோற்பின் எப்படை வெல்லும் என்று உரைத்து அனைவரும் உணர்ந்திருக்கின்றீர்கள். இப்படை வெல்லுமாயின் எத்தனை படைகள் இச்சபையின் முன் மண்டியிட்டு நிற்கும் என்று சக்தி அனைவருக்கும் ஆசி வழங்கி சென்று வருக. இச்சபையில் இருந்து சீடர்கள் ஒவ்வொருவனும் எம் திருமுருகனாய் சென்று யுகமழியா யுக மாற்றமதை மாற்ற சக்தி ஆசி கொடுத்து அன்போடு அமர்கின்றோம். அது மட்டுமல்லாது எம் அகத்தியன் உரைத்தான், எம் விஸ்வாமித்திரன் உரைத்தான், எம் பாம்பாட்டி 18 சித்தர்கள் உரைத்தனர். அனைவரும் உணர்ந்து வாருங்களடா சிவசபைக்கு, யுகமழியா யுகமாற்றமதை மாற்றும் அற்புத சபை என்று வாருங்கள் வாருங்கள் என்று அனைவரும் உரைத்தனர், கெஞ்சினர், அன்பாய் அழைத்தனர். எவனும் கேட்கவில்லை. சக்தி வந்து உரைக்கின்றோம், சிவசபையின் கதவுகளை யாம் அடைத்து விட்டோம். இப்போது வந்து இருப்பவர்கள் அனைவரும் புண்ணியவான்கள். இனி வருவோர்கள் அனைவரும் அன்னையின் அக்னி பரீட்சைக்கு உட்படுத்தப்பட்டே இச்சபைக்குள் அனுமதிக்கப்படுவீர்கள் என்றுவே. எனவேதான் அகத்தியன் உரைத்தோம். அகத்தியன் உரைத்தான், ஈரேழு 14 லோகங்களில் இருக்க ஆற்றலையெல்லாம் தாங்கிய சபையடா, வாருங்கள், அருள் ஞானமதை பெற்று செல்லுங்கள், அடிபணிவு சரணாகதி ஒன்று போதும் என்று இச்சிறுவனுக்குள் இருந்து சக்தி அன்னையாய் உரைக்கின்ற வேளையில் மகா காளியின் கோபமும் வெளிவரும். இது மகா காளியினுடைய கோபமானது எவரும் கண்டு அஞ்ச வேண்டாம். அது அவரவர் அகத்துக்குள் இருக்கும் அகமதை அழிக்கும் கோபமாய் அருள் ஞான ஆசி உரைகளாய்தான் அமையும் என்பதை தெளிவுற உரைத்து, இனி வரும் சீடர்கள் அனைவரும் அக்னி பரீட்சைக்கு உட்படுத்தப்பட்டே இச்சபையில் சேர்க்கப்படுவீர்கள் என்றார். இப்போது வந்து அமர்ந்த சீடர்கள் எல்லாம் எவ்வகையில் புண்ணியம் செய்தீர்கள், என் நிலையினால் இந்நிலை கிட்டியது என்பதை உணர்ந்து இவ்விடத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அன்னை அன்பானவள்தான், ஆனால் அகங்காரம் இருக்குமெனில் அளிக்கும் சக்தியையும் யாம் பெற்றிருக்கோம் என்று உரைத்து அகமகிழ்வோடு சிவசபை ஆசானுக்கு நல்லாசியும் அவன் இணைகான் சீடர்களுக்கும் நல்லாசிதனை வழங்கி இவ்வளர்நிலை நூலுக்குள் இருந்து இவ்வளவு ஆற்றல் வெளிப்படுகின்ற இவ்வேளையில் இவ்வளர் நிலை நூல் வளர்ந்த நிலையில் எட்டும் பொழுது இதிலிருந்து சக்தி உட்பட மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் அகத்தியனும் 18 சித்தர்களும் உரைக்கின்ற உரையில் இருக்கும் வேகத்தையும் சீற்றத்தையும் எண்ணி இவ்வுலகம் மண்டியிட்டு நிற்கும் என்று சக்தி அகமகிழ்வோடு உரைத்து அமர்கின்றோம். நல்லாசிகளை பகிர்ந்து யுகமழியா யுகமாற்றத்தில் இப்போதாவது வந்து சேருங்களடா என்று அன்னை அன்போடு அழைத்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியனே, உமக்கு யாம் ஓர் சிறு வேண்டுகோள் வைக்கின்றோம். இவ்வளர்நிலை நூலின் வளர்ச்சியின் துரிதத்தை நீர் துரிதப்படுத்த வேண்டி அன்னை வேண்டி நிற்கின்றோம். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.
அன்னையே போற்றி, அற்புத நாயகியே போற்றி, அருளானந்த பேரானந்த நாயகியே போற்றி போற்றி. அருண் சபை பெருஞ்சபை பெருமகா சபை அமர்ந்து பேராற்றலாய் உலா வருகின்ற அன்னையர்களின் திலகமே போற்றி போற்றி. மலைமகளே போற்றி போற்றி, அலைமகளே போற்றி போற்றி, கலைமகளே போற்றி போற்றி.